வேதபுரி அப்படின்னு அழைக்கக்கூடிய நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோயில் வந்து ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது.
சென்னையில் இருக்கக்கூடிய இந்த பிரபலமான கோயில் நீங்கள் யூகிச்சதுபடியே மயிலை கபாலீஸ்வரர் கோயில் தான். இந்த கோவிலுடைய மிக முக்கியமான சிறப்பம்சங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிவ ஆலயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மயிலை கபாலீஸ்வரர் கோவிலுடைய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் வந்து பங்குனி மாதம் நடைபெறக்கூடிய அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வீதி உலா.
சவுத் இந்தியன் ஆர்கிடெக்சர், அதாவது தென்னிந்திய கட்டிடக்கலையோட சிறப்பம்சங்களை தாங்கி இருக்கக்கூடிய இந்த கபாலீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் பகுதிக்கு வந்து ஏன் வந்து மயிலாப்பூர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, மயில் வடிவத்தில் வந்து பார்வதி சிவனை வழிபட்டதால் மயிலாப்பூர் அப்படின்னு பெயர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவனாகிய சிவன் தான் வந்து கபாலீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அப்போ இறைவி யார் அப்படின்னா கற்பகாம்பாள். அந்த கற்பகாம்பாள் யாருன்னா தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுபவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. அரிசில் கிழார் அப்படின்னு ஒரு சங்ககால புலவர் ஒருத்தர் இருந்தார். தமிழ் இலக்கியங்கள் படித்தவங்களுக்கு தெரியும். அவர் வந்து மயிலை பூ அப்படின்னு ஒரு பூ இருக்கிறதா சொல்கிறாரு. அந்த பூ வந்து வெளிர் கருமை நிறம் கொண்டதாக இருக்குமா. சிவபெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் கபாலீஸ்வரர் இல்லையா? அந்த கபாலீஸ்வரரை வந்து ஷார்ட்டாக வந்து கபாலி அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல. பார்வதி தேவி வந்து மயில் வடிவத்தில் வந்து சிவனை வழிபட்டாங்கன்னு சொன்னோம்ல, அதுக்கு பின்னாடி வந்து இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, பார்வதி தேவி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிவாய நம அப்படின்னு ஒரு ஐந்து எழுத்து மந்திரம் இருக்குல்ல, அந்த மந்திரத்தை பற்றி எனக்கு ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்கணும், உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட கேட்குறாங்க. சிவனும் வந்து அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, சொல்லிக் கொடுக்குறாரு, உபதேசம் பண்ணுறாரு. ஆனால் அதை கவனிக்காமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியில் வேடிக்கை பார்க்குறாங்க. அங்கே என்னென்னா ஒரு மயில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அந்த மயில் வந்து அழகாக டான்ஸ் ஆடுறதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து சிவன் வந்து டென்ஷன் ஆகிட்டாரு. நான் உபதேசம் பண்ணுறதை கவனிக்காமல் நீ வந்து வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா, நீ அப்படி என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு பார்க்கும்போது மயில், அப்போ நீ வந்து மயிலாகவே மாறிடுவ அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ உடனே இவங்க வந்து மயிலாக மாறிடுறாங்க. அப்போ இதுக்கு வந்து எனக்கு விமோசனமே கிடைக்காதா அப்படின்னு கேட்கும்போது தான் அப்போ அவர் சொல்கிறாரு, நீ மயிலாகவே வந்து தொடர்ந்து வந்து என்னை வழிபட்டுட்டு வந்தால் வந்து உனக்கு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி வந்து அவங்க மயில் வடிவத்தில் வந்து வழிபட்டதுனால தான் இந்த ஊருக்கு வந்து மயிலாப்பூர் அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. செம்மையாக இருக்குல்ல. சிவ ஆலயங்களை வந்து மிஸ் பண்ணாமல் தேடி போய் வந்து வழிபடக்கூடிய ஆன்மீக நண்பர்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான திருத்தலம் அப்படின்னா இந்த மயிலாப்பூர் கோவிலை சொல்லலாம் சென்னையை பொறுத்த வரைக்கும். Thank you.